பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதினொன்று முதல் பதிமூன்று வரை உள்ள இறை வார்த்தைகள். என் நிலையிலும் மன நிறைவோடு இருக்க கற்றுக்கொண்டுள்ளேன். எனக்கு வறுமையிலும் வாழத் தெரியும், வளமையிலும் வாழத் தெரியும். வயிறார உண்ணவோ பட்டினி கிடக்கவோ, நிறைவோ குறைவோ எதிலும் எந்த சூழலிலும் வாழ பயிற்சி பெற்றிருக்கிறேன். எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. பவுல் இந்த வசனங்களை பிலிப்பிய திருச்சபைக்கு எழுதிய கடிதத்தில் கூறியிருக்கிறார். அவர் தனது வாழ்க்கையில் எதிர்கொண்ட அனைத்து சூழ்நிலைகளையும் அடையாளம் காட்டி கடவுளின் அருளால் தன்னிறைவு அடைந்திருப்பதை பகிர்ந்து கொள்கிறார். என் நிலையிலும் மன நிறைவோடு இருக்க கற்றுக்கொண்டுள்ளேன். இங்கு பவுல் கூறுவது, வாழ்க்கையின் அனைத்து நிலைகளிலும் மன நிறைவு மிக முக்கியம். மனிதர்கள் பெரும்பாலும் சந்தோஷத்தை சுற்றிய சூழ்நிலைகளுடன் தொடர்பு படுத்துகிறார்கள். ஆனால் பவுல் தன் வாழ்க்கையில் பல்வேறு சோதனைகள், துன்பங்கள், அவமானங்கள், வறுமை போன்றவற்றை எதிர்கொண்டிருந்த போதும் அவை அவன் உள்ளத்தை பாதிக்கவில்லை. இவ்வாறு மன நிறைவு அடைவது தன்னிச்சையாக நிகழ்வதில்லை. அது கடவுளிடம் இருந்து புறப்படும் ஒரு வாழ்க்கை பாடமாகும். எனக்கு வறுமையிலும் வாழத் தெரியும், வளமையிலும் வாழத் தெரியும். பவுல் இங்கு வாழ்க்கையின் இரு முகங்களை விளக்குகிறார். ஒன்று வறுமை, உணவின்றி தேவைகள் பூர்த்தியாகாமல் வாழ்ந்த அனுபவம். இரண்டு வளமை, தேவைகள் மட்டுமல்ல கூடுதலாகவும் கிடைத்த வாழ்வு. பவுல் இரண்டையும் அனுபவித்துள்ளார். அவர் ஜெபிக்கும் போது கடவுள் வறுமையை நீக்கவில்லை, ஆனால் வறுமையை சகித்து கொள்ளும் ஆற்றலை அவருக்கு வழங்கினார். அதேபோல் வளமையான நிலையிலும் கடவுளின் மேலாண்மையை புரிந்து கொண்டு ஆணவமின்றி வாழ வேண்டும் என்பதையும் அவர் உணர்த்துகிறார். வயிறார உண்ணவோ பட்டினி கிடக்கவோ, நிறைவோ குறைவோ எதிலும் எந்த சூழலிலும் வாழ பயிற்சி பெற்றிருக்கிறேன். வயிறார உண்ணுதல், பட்டினி கிடத்தல் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள் இயல்பானவை. ஆனால் அவை எவ்வாறு இருக்கின்றன என்பது முக்கியமல்ல, அவற்றை பற்றிய நம் மனநிலையே முக்கியம். நிறைவோ குறைவோ சில நாட்களில் எல்லாம் இருக்கலாம், சில நாட்களில் எதுவும் இருக்காமல் போகலாம். ஆனாலும் பவுல் மன நிறைவை இழக்கவில்லை.
அவர் இதை பயிற்சி பெற்றிருக்கிறேன் என்று கூறுகிறார். இது தன்னுடைய வாழ்நாள் அனுபவத்தின் ஒரு அடையாளம் என்பதை காட்டுகிறது. நாம் அனைவரும் வாழ்க்கையில் இதை கற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. மனிதர்கள் பெரும்பாலும் இவ்வசனத்தை வெற்றி, சாதனை, பெருமை என எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் பவுல் இங்கு சாதனைகள் குறித்து பேசவில்லை. இங்கு உள்ள முக்கியமான செய்தி, வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் எந்த சோதனையிலும் கடவுள் ஒருவரே நம்மை வலிமையுடன் வைத்திருக்க முடியும். எனக்கு வலுவூட்டுகிறவர், இது இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. இது வாழ்க்கையின் எந்த நிலையையும் கடந்து செல்லும் ஆற்றலை குறிக்கிறது, வெறும் சாதனைகளை அல்ல. மன நிறைவு கடவுளிடம் இருந்துதான் வருகிறது. பணம், பதவி, பொருள் நம்மை மன நிறைவாக வைத்திருக்க முடியாது. ஆனால் கடவுளின் துணையால் மட்டுமே என் நிலையிலும் சந்தோஷமாக இருக்கலாம். சோதனைகள் வாழ்க்கையின் ஒரு பகுதிதான். நம்மை வலுப்படுத்துவதற்காகவே சில நேரங்களில் கடவுள் சோதனைகளை அனுமதிக்கிறார். ஆனால் அவர் நம்மை ஒருபோதும் தனியாக விடமாட்டார். எல்லாவற்றிற்கும் கடவுள்தான் அடிப்படை. நாம் வெற்றி, தோல்வி, நலன், சுகம், துன்பம் எதுவாக இருந்தாலும் அது கடவுளின் கட்டுப்பாட்டில்தான் உள்ளது. நாம் அவர் மீது நம்பிக்கை வைத்தால் எந்த நிலைமையிலும் நிலைத்து நிற்கலாம். பவுல் இந்த இறை வார்த்தைகளில் ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை பாடத்தை நமக்கு கொடுத்துள்ளார். வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சந்திக்க வேண்டும். சில நேரங்களில் வளமாக இருக்கும், சில நேரங்களில் கஷ்டமாக இருக்கும். ஆனால் எந்த நிலையிலும் நம்மை வலுப்படுத்தும் இயேசு நம்முடன் இருக்கிறார். அவரை நம்பினால் நம்முடைய உள்ளம் நிறைவாகவும் நம் மனது அமைதியாகவும் இருக்கும். இது ஒரு பெரிய வாழ்வியல் பாடம். நாம் எல்லோரும் இந்த மனநிலையை வளர்த்து கொள்ள இறைவனிடம் வேண்டுவோம். என்னை வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. இது எங்கள் வாழ்வில் ஒரு உண்மையான அனுபவமாக ஆகட்டும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஆமீன்.